நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு உரிய ஆதாரங்களின் அடிப்படையிலேயே ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார் என காவல்துறை தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் மூன்று வருடமாக போதைப் பொருட்களை வாங்கி சப்ளை செய்துள்ளார். ஏற்கனவே கைதான பிரசாத்தின் கூட்டாளிகள் அஜய் வாண்டையார் உட்பட அவரது நண்பர்கள் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர் என காவல்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தலைமறைவாக உள்ளவர்களும் கைது செய்யப்படுவார்கள். போதைப் பொருள் வைத்திருப்பவர்கள் பற்றி தெரிந்தும் காவல்துறைக்கு தகவல் தராமல் இருப்பது குற்றம் என காவல்துறை தெரிவித்துள்ளது. முன்னதாக ஸ்ரீகாந்த் வீட்டில் போலீசார் நடத்திய சோதனையில் பயன்படுத்தப்பட்ட மூன்று கொக்கைன் பாக்கெட்டுகள் சிக்கியது. இதையடுத்து அவருக்கு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சோதனை நடத்தப்பட்டது.